பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி அமைந்திருப்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நாங்க ரொம்ப பலமா மாறி இருக்கிறோம். எங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. இனிமே நாங்க தானு புதுச்சேரி முதல்வர் என் ரங்கசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேளாண் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. புதுச்சேரியில பாமக, பாஜக, என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி தேர்தலை சந்திக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைந்திருப்பதை குறித்து என்ஆர் காங்கிரசுடைய தலைவர் திரு என் ரங்கசாமி அவர்கள் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. புதுச்சேரியில முதன்மையாக இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைச்சிருக்கிறோம். களம் என்பது என்ஆர் காங்கிரஸுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தான் ஆதரவா இருக்கு. இதுல கடைசி நிலையில இருக்கக்கூடிய கடைசி இரண்டு கட்சிகள் தான் எதிர் தரப்புல போட்டிடுறாங்க. அதாவது காங்கிரஸும் அதிமுகவும். அவர்களுக்கு இங்க வாக்காளர்களே கிடையாது. இனிமேல் நாங்க தான், எங்களுக்கு எதிரிகளே கிடையாது. நாங்கள் ரொம்ப பலமா மாறி இருக்கிறோம்னு புதிய உத்வேகத்தோடு மகிழ்ச்சியோடு என் ரங்கசாமி அவர்கள் பேசியிருக்கிறாரு. புதுச்சேரியோட களமிறங்கக்கூடிய பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கு. பாஜகவுடைய வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் தற்போது ஒரு முதலமைச்சருக்கு இணையாக துணை முதலமைச்சர்னு சொல்லிக்கலாம். அந்த அளவிற்கு பல பொறுப்புகளை சேர்ந்த உள்ளாட்சி உள்ளிட்ட பல பொறுப்புகளை சேர்ந்த அமைச்சராக இருக்கிறாரு. ஒரு அமைச்சரே களமிறங்குறாரு. அங்க வரலாறு காணாத ஒரு வெற்றியை நிச்சயமா அவர் பதிவு செய்வார். இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்வதற்காக பாண்டிச்சேரி மக்கள் வாக்களித்து பெருவாரியான வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு நாங்களும் கேட்டுக்கிறோம். நன்றி.